omsakthi. arulthiru அம்மா அவர்களை குருவாக ஏற்றுக்கொண்ட தொண்டர் கூட்டத்தில் அடியேன் குடும்பமும் ஒன்று. அந்த நிலையில் 1982ஆம் ஆண்டு தைப்பூசம் முதல் கடந்த 30 ஆண்டுகளாக தொடர்ந்து sakthi மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி ஏந்தி suyambu அன்னைக்கு அபிடேகம் செய்யும் பாக்கியத்தை அவள் வழங்கி வருகிறாள். 1/12/2011 அன்று குரு அம்மாவின் திருவடிகளுக்கு முறைப்படி பாத பூஜை செய்து அம்மாவின் திருக்கரங்களால் sakthi மாலை அணிந்து கொள்ள நானும் என் மனைவியும் பாத பூஜை செய்தோம். என் கையில் sakthi மாலையை எடுத்து அம்மாவின் திருக்கரங்களில் கொடுக்க எண்ணி நிமிர்ந்து பார்த்தேன். அம்மா அமர்ந்த நிலையிலேயே பேருருவம் எடுத்து அருட்காட்சி தந்தாள். நான் கையில் sakthi மாலையுடன் மெய்மறந்தேன். அருகில் இருந்த sakthi வீரராகவன் அம்மாவிடம் மாலையை கொடுங்கள், மாலையை கொடுங்கள் என்று விரைவுபடுத்தினார். என் கைகளுக்கு எட்டாத உயரத்தில் அம்மாவின் திருக்கரங்கள் அருட்காட்சி தந்தன. நான் எப்படி அவ்வளவு உயரத்தில் இருந்த அம்மாவிடம் sakthi மாலையை தர முடியும்? 10-15 நொடிகளுக்கு அம்மாவின் திருவிளையாடல் தொடர்ந்தது. மீண்டும் அம்மா தன் பேருருவை சுருக்கிக் கொண்டு இயல்பு நிலைக்கு திரும்பினாள். அதன் பிறகு நான் அம்மாவின் திருக்கரங்களில் sakthi மாலையை கொடுத்து அவள் அருளோடு sakthi மாலை அணிந்து கொண்டு இல்லம் திரும்பினேன். sakthi வீரராகவன் இருந்த பரபரப்பில் நான் இதை பற்றி பொறுமையாக பேசுவதற்குரிய வாய்ப்பு அப்போது கிடைக்கவில்லை. sakthi மாலை அணிந்து கொண்டு நோன்பிருந்த நான் குருவின் திருமேனியை கண்டால் தெளிவு பிறக்கும், குருவின் அருள்வாக்கை அசை போட்டுக் கொண்டிருந்தால் தெளிவு கிடைக்கும், குருவின் திருப்பெயரைச் சொல்லிக்கொண்டே இருந்தால் தெளிவு பிறக்கும், குருவின் திருமேனியை சிந்தித்துக் கொண்டிருந்தால் உள்ளம் தெளிவு அடையும் என்னும் திருமந்திரத்திற்கேற்ப நான் கண்ட நம் குரு அம்மாவின் திருமேனி காட்சியை இரவு பகலாக சிந்தையில் வைத்து பூஜித்துக் கொண்டிருந்தேன். அக்காட்சியை மற்றவரிடம் கூறினால் இவனுக்கு ஏதோ பிரம்மை பிடித்துவிட்டது என்று நினைக்கலாம், அல்லது வேறு சிலர் மிகைப்படுத்தி கூறுகிறான் என ஏளனம் செய்யலாம் என்று அந்த காட்சியை என் மனதிலேயே ஓடவிட்டு கொண்டிருந்தேன். 2/12/2011 வெள்ளிக்கிழமை மாலை வழிபாடு முடிந்து நானும் என் மனைவியும் அம்மாவின் பெருமையை பேசிக்கொண்டிருந்த போது என் மனைவி, நாம் அம்மாவிற்கு பாத பூஜை செய்தபோது அவள் உருவம் பெரிதாக தெரிந்ததே, கவனித்தீர்களா என்று கேட்டார். என்னைப் போல் அல்லாமல் பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்படாத பக்தி என் மனைவியின் பக்தி. ஆழமான பக்தியுடையவர்கள் அவர்கள். எங்கள் குடும்பத்தை அறிந்த செவ்வாடை சக்திகள் சிலருக்கு இந்த உண்மை தெரியும். அவர்கள் அம்மாவின் பேருருவ காட்சியை கண்டது பற்றி கூறத் தொடங்கியவுடன் எனக்கு காட்சி தந்த அம்மா சாட்சியும் தந்துவிட்டாள் என்று நான் கண்ட திருக்காட்சியை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டேன். பழந்தொண்டர்களாகிய நம் சக்திகள் சிலருக்கு இப்படி விஸ்வரூப காட்சியை தந்துள்ளாள் என்பதும் எனக்கு தெரியும். omsakthi.